நிலைமை வந்து எல்லா சைட்லையும் கெடுக்கி. ஏன்னா அந்த பக்கம் சைனா, இந்த பக்கம் அமெரிக்கா, அந்த பக்கம் ரஷ்யா. ஸோ ரஷ்யா வந்து ரொம்ப துணையாக தான் இருக்குது டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர்லாம் பண்ணுறதுல. ஆனால் ரஷ்யாவுக்கு என்ன பிரச்சனைனா, இப்போ ஆயில் கொடுக்குறோம், இந்த ஆயில் கொடுத்துட்டே இருக்கோம், அவன் ரூபா கொடுத்துட்டே இருக்கான். அந்த ரூபா வச்சுட்டு நான் என்ன பண்ணுறேன்? டன் கணக்கில் என்கிட்ட ரூபா இருக்குது, அதை என்ன பண்ணுறது? நான் நாக்க வலிக்குது அதை வச்சுக்கிட்டு.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு அரசியல் விமர்சகர் மற்றும் செயல்பாட்டாளர் சுகி வெங்கட் இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம். சர்வதேச அளவுல பல முக்கியமான விஷயங்கள் நடந்திருக்கு. நாம இடையில ரொம்ப நாள் அதை பற்றி பேசாம விட்டுருக்கோம். ரொம்ப முக்கியமான நிகழ்வு அப்படின்னு சொல்ல பார்த்தோம் அப்படின்னா, இந்தியாவுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையில ஏற்பட்டிருக்கக்கூடிய மீண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு உறவு அப்படின்னு சொல்லலாம். அதோட தொடர்ந்து வந்து ட்ரம்ப் சைட்ல இருந்து ரஷ்யாவிடமிருந்து இந்தியா எண்ணெய் வாங்கக்கூடாது அப்படின்ற அழுத்தத்தை அவர் வெளிப்படையாகவே சொல்லிட்டு வர்றாரு. இந்தியா தரப்புல இருந்து அதை மறுக்கவோ இல்லை அதற்கு ஒரு பதில் சொல்றதோ அஃபிஷியலா இது வரைக்கும் நடந்த மாதிரி தெரியல. என்ன நடக்குது உலக அரங்கத்துல? இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா கொடுக்கக்கூடிய இந்த அழுத்தம், அமெரிக்கா ஏற்கனவே விதித்திருக்கக்கூடிய அந்த வரி, ஏற்றுமதி பொருட்களுக்கு மீதான விதித்திருக்கக்கூடிய அந்த வரி, இதை திரும்ப பெறுவதற்கு இந்தியா தரப்புல இருந்து ஏற்பட்டிருக்கக்கூடிய ஏற்ப எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கை, அதை வந்து ட்ரம்ப் எப்படி பாக்குறாரு? இந்தியா வந்து நாங்க ரஷ்யாவிடம் ஆயில் வாங்குவோம் அப்படின்னு ஸ்ட்ராங்கா சொல்லாம இருக்கிறதுனுடைய காரணம் இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
இந்தியானா இப்படி, சைனானா இப்படி, ரஷ்யா இப்படி, அமெரிக்கா இப்படின்னு ஒரு ஒரு வரையறுப்பு வச்சிருப்போம். ஆனால் என்ன ஆகும்னா, சர்வதேச சொல்லுவாங்களே, எல்லாமே ஒரு கான்ஸ்டன்ட் ஃப்ளோவில் இருக்கும். ஸோ ஃப்ளோவில் இருக்கும்போது எல்லாமே வந்து இப்போ ட்ரம்ப் மாதிரி ஆளுங்க ஏன் இந்த அமெரிக்காவுக்கு ரொம்ப வசதினா, அந்தந்த மொமெண்ட்டுக்கு எப்படி வேணா நிலைப்பாடை மாற்றிப்பார். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல மாற்றிப்பார்.
எதை பத்தியும் கவலைப்பட மாட்டார்.
இந்த ஃபிளெக்சிபிலிட்டி இப்போ இருக்க குளோபல் முரண்பாடுல பிரச்சனைகள் அது தேவை தேவை முரண்பாடுகளை ஹேண்டில் பண்ணணும்னா எப்படி வேணா ஸ்லிப் ஆகும், நிலைமை எப்படி வேணா மாறும்.
தேவை ம் அந்தர்பல்ட்டி அடிக்கணும்,
நம்ம அந்த பல்ட்டி அடிக்க ரெடியாக இருக்கணும்.
ம்
ஸோ இதுக்கு வந்து இப்போ ஆர்எஸ்எஸ் மாதிரி ஒரு ஐடியாலஜிக்கல் பேசிஸ் வச்சுக்கிட்டு வெள்ளைக்காரன்னா நல்லவன், அவர்கள்லாம் தேவலோக இதுகள், அமெரிக்கா வந்து தேவலோகம், ஸோ அவங்க வெள்ளையா இருக்கவங்க பொய் சொல்ல மாட்டாங்கன்னு சொல்லி ரொம்ப காலமாக அவங்க கூட நல்ல உறவு வச்சுருந்தாங்க. ஸோ ஆங்கிலம் பேசுகிறவங்க வந்து கொஞ்சம் இது நேர் நேர்மையாக இருப்பாங்க அப்படிலாம். முதலாளித்துவத்தை அவங்க புரிஞ்சிக்கல. முதலாளித்துவம் அவ்வளோ சீரியஸ். இப்போ பார்க்குறோம் இஸ்ரேலில், இது இஸ்ரேல் வந்து ரொம்ப படித்தவங்க. இஸ்ரேலில் பார்த்தீங்கன்னா விஞ்ஞானிகள்லாம் அதிகமாக இஸ்ரேலில் தான் இருப்பாங்க. ஸோ அதனால வந்து அவங்கெல்லாம் ரொம்ப நல்லவங்கன்ற மாதிரி புரிஞ்சுக்காங்க. இப்போ பாருங்க, குழந்தைங்களை கொல்றது கூட அவங்க தயங்கவே இல்லை. அதுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் மேலாம் சப்போர்ட் இருக்கான் அதை பாம்பு போடுறது. ஸோ இப்படிலாம் இருக்கும்போது அப்போ என்ன புரிஞ்சுக்கிறது, நம்ம வந்து பொருளாதாரமும் முதலாளித்துவம் தான் தீர்மானிக்குது, மக்களோட கலாச்சாரத்தை எல்லாம் கூட அதுதான் தீர்மானிக்குது. ஸோ அந்த ஒரு தீர்மானம் பார்க்குறோம். இதை வந்து நிறைய பேர் புரிஞ்சுக்கிறது இல்லை. இது வந்து பொருளாதாரம் தான் தீர்மானிக்குது, மனிதன் வந்து தன்னோட இதெல்லாம் வந்து மனிதன்ற ஒரு உறவுகள்லாம் இருக்கு இல்லையா? இப்போ ட்ரம்புக்கும் மோடிக்கும் உள்ள உறவு அதெல்லாம் வந்து சின்ன பின்னம் ஆயிட்டு இருக்கு பார்க்குறோம் இல்லையா? ஸோ அது வந்து ஒரு பேசிஸே கிடையாது. அதோட இவர் நீங்க ஏற்கனவே சொன்னீங்க, பிரிட்டன்ல போயிட்டு ராஜா கிட்ட இருந்து லெட்டர்லாம் எடுத்துன்னு வந்து ட்ரம்ப் கிட்ட கொடுக்குறாரு.
ம்.
ட்ரம்ப் அதை பார்த்து சிரிக்கிறாரு. இப்போ லேட்டஸ்டா இவர் போய் மீட் பண்ணியிருக்காரு நம்ம ஜெலின்ஸ்கி.
ம்.
ஸோ ஜெலின்ஸ்கி மீட் பண்ணிருக்கும்போது ட்ரம்ப் தமாஷா ஜெலின்ஸ்கி அதுக்கும் சம்மந்தம் இல்லாத ஒரு விஷயத்தை கொண்டு இது ரஷ்யால வந்து ஒரு டனல் போட்டு அலாஸ்கால நேரா ஒரு இது குழா போட்டு எங்களுக்கு நேரா ஆயில் தரதுக்காக ஒரு அலாஸ்கால பை குழா போடுறேன்னு சொல்றாங்க, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி ஜெலின்ஸ்கி கேட்டு கேட்கிற என்ன நக்கல் பாருங்க அவருக்கு.
ஜெலன்ஸ்கிட்டே கேட்டிருக்காரு.
ஏன்னா ஜெலின்ஸ்கி வந்து ஒரு தோத்து போன ஒரு காய்,
இது போன்ற சர்வதேச செய்திகள் தொடங்கி உங்க உள்ளூர்ல நடக்கக்கூடிய நிகழ்வுகள் தொடர்பான செய்திகள் வரைக்கும் தெரிந்து கொள்வதற்கு வே டு நியூஸ் ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணுங்க. இந்த ஆப்பை டவுன்லோட் பண்றதுக்கான அந்த லிங்க் இந்த வீடியோவோட டெஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கப்பட்டிருக்கு.
சரியா? அது அது முதல்ல வந்து ட்ரம்புக்கு புரியல இது தோத்து போன காய். ஏன்னா பெரிய ஒரு மீடியா வச்சு என்னமோ ஜெலின்ஸ்கி ஜஸ்ட் ஒரு இன்னும் ஒரு ரெண்டு டேங்க் கொடுத்தீங்கன்னா அவர் ஜெயிச்சிருவான்ற மாதிரி ஒரு பிரமையை உருவாக்கி அங்க புட்டின் வந்து தடுமாடிட்டு இருக்காரு அப்படிலாம் என்னென்னமோ பொய்ய சொல்லி பல வருஷங்கள் ஓட்டினாங்க. இவரு அதை நம்பியிருந்தாரு, அப்படிதான் இருக்குமோன்னு சொல்லி ஒரு மாதிரி போனாரு. ஆனா அவருக்கு சந்தேகம், இவங்க எப்பயுமே இப்படிதான் ஆப்கானிஸ்தான்ல இதோ ஜெயிச்சிட்டோம் இதோ ஜெயிச்சிட்டோம்னாங்க, இருபது வருஷமா ஓட்டிட்டாங்க ஒண்ணு. ஸோ இவருக்கு தெரியுது இவங்க பொய் சொல்றாங்க. ஆனா சமயம் அவங்க கூட இருக்க அட்வைஸ் எல்லாம் கொடுக்கறது கண்டு இவரு ஏமாந்துடுறாருன்னு வச்சுக்கேன். பட் இப்போ தெளிவாயிடுச்சு அவருக்கு. ஸோ புட்டின் வந்து எல்லாத்தையும் பயங்கரமாக ஹேண்டில் பண்ணி ஒரு மாஃபியா பாஸ் மாதிரி அவர் நகர்த்துற காயின்லாம் எல்லாம் பக்கம் நகருதுன்னு பார்த்துட்டு அவரு கூட அவர் ஓகே இவர் தான் ஜெயிக்கிறவர், ஜெயிக்கிற குதிரை மேலே அவர் இது பண்றாரு, உரை வச்சுக்கிறாரு. இது தோத்து போன குதிரை இப்போ இது ஜெலின்ஸ்கி, அதை வந்து கேவலப்படுத்துறாரு, தூக்கி எறிகிறாரு. ஸோ அப்படிதான் நம்ம மோடியும் புரிஞ்சுக்கிறோம். மோடியும் ஒரு தோத்து, ஏன்னா பார்க்குறாரு Pakistan சண்டையில பார்த்தாரு அவரு, அந்த சண்டையில யார் ஜெயிச்சான்றது தெளிவா இருக்குது அவருக்கு. ஸோ அதனால இது தோத்து போன குதிரை, இது எதுக்கு மதிக்கணுன்ற மாதிரி அப்படி. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு இந்த இதெல்லாம் வந்து புரிஞ்சுக்கிறாங்க. இந்தியாவும் முட்டாள்னு சொல்ல முடியாது, இந்தியாவும் அதெல்லாம் புரிஞ்சுக்குது. பட் நிலைமை வந்து எல்லா சைட்லையும் கெடுக்கி. ஏன்னா அந்த பக்கம் சைனா, இந்த பக்கம் அமெரிக்கா, அந்த பக்கம் ரஷ்யா. ஸோ ரஷ்யா வந்து ரொம்ப துணையாக தான் இருக்குது, டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர்லாம் பண்ணுறாங்க எல்லாம். ஆனால் ரஷ்யாவுக்கு என்ன பிரச்சனைனா, இப்போ ஆயில் கொடுக்குறோம், இந்த ஆயில் கொடுத்துட்டே இருக்கோம், அவன் ரூபா கொடுத்துட்டே இருக்கான். அந்த ரூபா வச்சுட்டு நான் என்ன பண்றேன்?
டன் கணக்கில் என்கிட்ட ரூபா இருக்குது, அதை என்ன பண்றது? நான் நாக்க வலிக்குது அதை வச்சுக்கிட்டு, ஒன்றுத்துக்கு பிரயோஜனம் இல்லை.
இந்தியாட்ட இருந்து இறக்குமதி பண்ணா உண்டு.
ஒன்று இந்தியா வந்து அவ்வளோ உற்பத்தி பண்ற இந்தியாவுக்கு எந்த கேப்பபிலிட்டியும் இல்லை சைனா மாதிரிலாம்.
ஆ, என்னத்தை இறக்குமதி பண்ண? ஆ, ஆ.
ஸோ அப்போ நான் எதுக்கு அந்த ரூபா வச்சுக்கிட்டு என்ன பண்றது ரொம்ப வருஷமா கேட்டு தான் இருக்காரு.
ம்.
ஆனா பாவம் இந்தியான்றதுனால அவருக்கு ஒரு உறவு இருக்குன்றதுனால எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஆமா ஆமா இவரு ட்ரம்ப் பார்த்தீங்கன்னா இப்போ துருக்கி கூட ரொம்ப முரண்பாடு தான்.
ஸ்ட்ராட்டஜிக்கலா ஹெல்ப் பண்ண வேண்டிய தேவை இருக்கு இந்தியாவுக்கு. ம்.
சிரியன் சுச்சுவேஷன்ல பார்த்தோம் எல்லாத்தோட பார்த்தீங்கன்னா இவ்வளோ காசால இவ்வளோ மோசமா நடக்குது, அதை கண்டு ரஷ்யாவுக்கு பிடிக்கல, ரஷ்யா சொல்லிட்டே தான் இருக்கு. அப்பயும் வந்து இஸ்ரேல் கூட இன்னி வரலும் உறவு மெயின்டைன் பண்ணுறாரு.
ரஷ்யா.
ஆமா, ஏன்னா நிறைய பேர் வந்து டியூவல் சிட்டிசனா இருக்காங்க, அவங்க இஸ்ரேல்ல தான் இருக்காங்க, ஆனா அவங்க டியூவல் ரஷ்யன் சிட்டிசன்றதுனால அவர் லீகலிஸ்டிக்கா அப்படி அப்ரோச் பண்றாரு.
ம். ம். ம்.
ஒரு மாதிரி அப்படிலாம் இருப்பாரு அவர், ரொம்ப ஃபிளெக்சிபிளா காத்தாடி நூல்ல ரொம்ப நேரம் விடுவாரு.
ம். ம்.
ஆனா டஃப்பான ஆள் தான். ஸோ பார்க்க தான் அப்படி ஃபிளெக்சிபிளா இருப்பார், வைக்கணும்னா வச்சிருவாரு. ஸோ அந்த மாதிரி அவர் ரஃபா போறாரு. ஆனா ஃபிளெக்சிபிலிட்டியை நிறைய காமிக்கிறாரு, டிப்ளமசி காமிக்கிறாரு. ஸோ அப்படி கொண்டு போறாரு. கொண்டு போய் இந்தியாவுக்கு முடிஞ்ச வரலும் இப்போ டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர் இந்தியா வந்து பிரான்ஸ்கிட்ட போயிட்டு கேட்டுட்டே இருக்கு, கெஞ்சிட்டே இருக்கு, ஒன்றும் பண்ண மாதிரி தெரியல. அதானியும் போய் நிற்கிறாரு, இவனும் போய் நிற்கிறாரு. இது புட்டிங் போய் நின்றாரு நம்ம இவரு அனில் அம்பானி. அவங்க வந்து டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர் ஹெச்ஏஎலுக்கு தான் பண்ணுவேன், உனக்கு எக்ஸ்பீரியன்ஸ்லாம் கிடையாது, எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத வாழ்க்கைலாம் பண்ண முடியாதுன்றாரு. சரியா? ஏன்னா அவருக்கு வந்து இந்தியா முன்னேறணுன்றது முக்கியம். ஒரு நாலு முதலாளிக்கு ஃப்ரெண்டு பிடிச்சிருந்தா போதும் இல்லையா? ஸோ இந்தியாவோட இது இருக்கு இல்லையா, பியூரோக்ராட்டிக் ஸ்டேட் கூட இருக்க உறவை கண்டினியூ பண்ணணும், இந்தியா வந்து ஸ்ட்ராங்கா இருக்கணுன்றதுல அவருக்கு விருப்பம் இருக்கு. அதனால அவர் அப்படி காய நகர்த்துறாரு. இவங்க வந்து இப்போ டக்குன்னு ஒரு வியாபாரியை வச்சு இலான் மஸ்க் வச்சு திடீர்னு இஸ்ரோட ராக்கெட்லாம் அவங்க விடுற மாதிரி மாத்திட்டாங்க. இப்படிலாம் அவங்க பண்ணுவாங்க. பிரைவேட் ஏற்கனவே இஸ்ரோவை பிரைவேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நேருவோட அந்த சோசியலிஸ்ட்டை உடைக்கணுன்றது தானே இவங்க வேலை. அதெல்லாம் பார்ட் பார்ட்டா விரிச்சு விற்கணுன்றது தானே இவங்க வேலை. சரியா? இந்தியாவை விற்கணுன்றது தானே இவங்க வேலை. ஸோ இவங்க வந்து இந்த மாதிரி நகர்றாங்க. ஆனா என்னன்னா இப்போ ரெண்டு பேரும் இப்போ மூணு பேரும் ஒரு மாதிரி நகர்றாங்க. இங்க ட்ரம்ப் வந்து எண்ணெய வாங்கக்கூடாதுன்றாரு, ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்க போறேன், அடுத்து என்ன வேணா செய்வேன்ற மாதிரி பயமுறுத்திட்டே இருக்காரு.
ஆமா, ஹண்ட்ரட் பர்சன்ட் டேரிஃப் போடுவேன் அப்படின்றாரு.
அன்வர்ட் அடுத்து அடுத்து என்ன நடக்கும்னு தெரியாது உனக்கு அப்படின்ற மாதிரி பயமுறுத்துறாரு.
ம். ம். ம்.
ஏன்னா இவர் என்ன நினைச்சாரு, நம்ம ரெண்டு பேரும் நண்பன், இந்த ஃபியூடல் வேல்யூஸ்ல ரெண்டு பேர் நண்பன் அப்படிலாம் சொல்லுவாங்க இந்த ஃபியூடல் வேல்யூஸ்.
ம். அப்படின்னு மோடி யோசிக்கிறாரு.
கேபிட்டலிஸ்ட் உலகத்துல அந்த மாதிரிலாம் ஒண்ணும் கிடையாது, சரியா?
ஆ.
நாளைக்கே அது இது ஆயிடும், காணாம போயிடும்.
ம்.
ஸோ அப்படிதான் இது. ஸோ ட்ரம்ப் வந்து இவருக்கு பவர் ஒன்றும் இல்லைன்னு பார்த்த உடனே தூக்கி எறிகிறாரு இவரை.
ம்.
அதுக்கு அடுத்து ரஷ்யாவும் நான் ஏற்கனவே சொன்னேன்ல, ரூபா வச்சுக்கிட்டு என்ன பண்ணுது, அதனால நீ வந்து எனக்கு இனிமேல் யுவான்ல தான் கொடுக்கணும்னு சொல்லிடுச்சு.
ம். ஓ.
சரியா?
Chinese yuan.
Chinese யுவான்ல தான் கொடுக்கணும்னு சொல்லி.
ம் ம் ம்
இதை எப்படி பார்க்கணும்னா, ரஷ்யாவும் இந்தியாவோட நகர்வுகள் திருப்தி இல்லை இல்லை ஏன்னா இந்தியாவுக்கு இவ்வளோ உதவி பண்ணோம், ஒரு மாதிரி இந்தியா டான்ஸ் ஆடுது இல்லையா?
திருப்தி இல்லை. ம் ம்
நம்ம ஊசில் ஆடுது.
ஊசலாட்டத்திலே இருக்கிறாங்க.
அப்பயே போய் வந்து this is not time for வார்ன்லாம் பேசினார். அப்பயே நினைச்சேன் இவருக்கு ஒரு நாள் இருக்குது. சரியா? இந்த மாதிரிலாம் எதுக்கு பேசணும்? அதெல்லாம் தேவையில்லை. நம்ம நம்மளோட வெயிட் என்னன்னு புரிஞ்சு நம்மளோட அடக்கமா இருந்தால் நம்மளோட நாட்டுக்கு நல்லது. ஸோ இது பண்ணாரு. அதே மாதிரி இதுல சைனா இருக்கு இல்லையா, சைனாவும் வந்து இப்போ சைனா சைனா வந்து இந்தியா வளர்க்கணுன்றது தான். ஏன்னா அவர் வந்து சைனாவோட அடுத்த ஒரு இது வந்து இந்தியாவை எப்படி ஆப்பிரிக்கா அதெல்லாம் மாதிரி தான் இந்தியாவும் பார்க்குறாங்க. ஸோ நம்ம உறவை வச்சுக்கிட்டு இங்கேயும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் தான் அவங்களுக்கு ஆசை. ஆனால் இப்போ அமெரிக்காவோட முரண்பாடு வந்து ஒரு மாதிரி பேசி தீக்கலாம் தான் சைனா முடிஞ்ச வரலும் பார்த்துச்சு.
ம்
எந்த சண்டையிலையும் இன்வால்வ் ஆக விரும்பல சைனா.
ம் போருக்கு போக விருப்பம் இல்லை.
ஆனா போக விரும்பல.
ம்
ஆனா என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த ஈரான் பிரச்சனை, இந்த இஸ்ரேல் பண்ற எக்கச்சக்க பிரச்சனையால இது முத்திக்கிட்டே வருது.
ம் ம் ம்
இது ட்ரம்புக்கும் பெரிய தலைவலி. ட்ரம்புக்கு பிளேன்லாம் வாங்கி கொடுத்தாங்க, அந்த ஊர் மேல இஸ்ரேல் குண்டு போடுது, ட்ரம்பால ஒன்றும் பண்ண முடியல. ஏன்னா அந்த எப்ஸ்டீன் மேட்டரை வச்சு மிரட்டுறாங்க.
ஆ
ஸோ ட்ரம்ப் வந்து எப்படியாவது பீஸ் டாக்ஸ்ன்னு சொல்லி இப்போ கொண்டு போறாரு.
ஆமா.
அதுக்கு எதிர்த்தே வந்து அவர் பண்ணிட்டே தான் இருக்காரு.
ம் ம்
ஸோ இது ஒரு மாதிரி போராட்டத்துல போயிட்டு இருக்கு.
ம்
ஸோ இந்த டைம்ல சைனாவும் வந்து இதை வந்து செக் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் ஈரானுக்கு உதவி பண்றாங்க. ரஷ்யாவும் இந்த வாட்டி தீர்மானமா சொல்லிடுச்சு நெத்தன்யாகுகிட்டே, இஸ்ரேல் ஈரான் மேல கை வைக்காதுன்னு சொல்லியாச்சு. ஸோ இப்போ தீர்மானம் இறங்குறாங்க ரஷ்யாவும் சைனாவும். ஈரான் ஈரானும் பார்த்தீங்கன்னா ரஷ்யா கூட உறவு விரும்பல, ஒரு நியூட்ரலா இருக்கணும், நான் ஐலண்டா இருக்கணும்னு தான் அவங்க விரும்புறாங்க. ஆனா இவங்க பிடிச்சி அப்படி தள்ளிட்டாங்க, இஸ்ரேல் பிடிச்சி அவங்கள தள்ளிடுச்சு. தள்ளிட்டதுனால இப்போ ரஷ்யா கூட உறவு வந்து கொஞ்சம் அதிகமாயிடுச்சு. அது இருக்க நியூக்ளியர் பிளான்ட்லாம் இப்போ ரஷ்யா ரன் பண்ணுது. ஸோ அதனால போன வாட்டி குண்டு போடும்போது ரஷ்யா வந்து நான் இங்கெல்லாம் பிளான்ட்லாம் எங்கெல்லாம் தான் இருக்கு, அது கிட்ட வராதுன்னு சொல்லி வார்னிங் கொடுத்துருக்காங்க. அதனால அதை விட்டுட்டு மற்ற எல்லாம் குண்டு போட்டு தான் போயிருக்காங்க. சரியா? ஸோ அந்த மாதிரி நடக்குது. சைனாவும் வந்து இப்போ அவரோட எக்யூப்மெண்ட்லாமும் ஈரானுக்கு சப்ளை பண்றாங்க. ஸோ இப்போ ஒரு மாதிரி உக்கிரமான ஒரு நிலைமை போயிட்டு இருக்கு. அதனால இது எல்லாமே வந்து
சைனா அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்திருக்கு அப்படின்னு சொல்றீங்களா நீங்க?
ஆமா ஆமா நகருது. ஏன்னா அது எப்படி ஏன் வேண்டாம் வேண்டான்ற ஒரு நிலைமை தான் இருந்தாங்க.
போர் வேண்டாம் அப்படின்றதுல இருந்து ம் ம்
ஆனா அமெரிக்காவோட நகர்வுகள் எல்லாமே வந்து சைனாவுக்கு எதிராக ரொம்ப கேவலமான நிலைமைக்கு போயிட்டு இருக்கு. அந்த டேரிஃப் அதிகம் பண்றேன்றான், இது பண்றேன்றான், இப்படியே பண்ணிட்டே இருக்காங்க. அண்ட் இது வந்து பாத்தீங்கன்னா இப்போ ரீசெண்டா ஒரு நடந்து நடந்துச்சு, அதுலதான் சைனா ரொம்ப கோபப்பட்டுச்சு. என்னன்னா ஆம்ஸ்டர்டாம்ல, இது ஹாலண்ட்ல ஒரு சைனீஸ் கம்பெனி அதை டப்புன்னு டேக் ஓவர் பண்ணியிருக்காங்க. கேட்டா ஒரு நாட்டுக்கு த்ரெட்டு அப்படின்லாம் சொல்லி நேஷனலைஸ் பண்றாங்க.
ஓ ஓ நேஷனலைஸ் பண்ணிட்டாங்க.
ஒரு சைனீஸ் எலக்ட்ரானிக்ஸ் கம்பெனி தான், அதை நேஷனலைஸ் பண்றாங்க.
ம் ம்
இது வந்து இல்லீகல் ஆக்டிவிட்டி. இது இதுபடி கேட் ரூல் படி.
டபிள்யூடிஓ ம்
இவங்க என்ன சொல்றாங்க, அந்த காசு கொடுத்து வாங்க தான் வாங்கியிருக்காங்க.
ம்
ரஷ்யா அதெல்லாம் திருடினா மாதிரி திருடல, ஆப்கானிஸ்தான் சொத்தெல்லாம் திருடினாங்க, வெனிசுவேலா வெனிசுவேலா திருடினாங்க, அது மாதிரிலாம் திருடல.
ம் ஃப்ரீஸ் பண்ண மாதிரி பண்ணல. ம் ம் ம்
ஆனா இப்போ பைசா கொடுத்து வாங்கினாலும் நேஷனலைஸ் பண்ணிட்டாங்க.
ம்
அது எந்த காரணம் சொல்றாங்கன்னா, இது வந்து நேஷனல் த்ரெட்டுன்றாங்க.
ம்
சரி, இது அமெரிக்காவுக்கு வேணா த்ரெட்டுன்னு சொல்லலாம், இது எப்படி ஹாலண்டுக்கு த்ரெட் ஆகும்?
ம் ம் ஆம்ஸ்டர்டாம்க்கு என்ன த்ரெட்டு, நெதர்லாண்ட்ஸ்க்கு என்ன த்ரெட்டு?
அதோட நெதர்லாண்ட்ஸ் வந்து அமெரிக்காவுக்காக தன்னோட கற்பை இது நிரூபிக்கிறதுக்காக தற்கொலை எல்லாம் பண்ணிக்குது.
ம் ம் ம்
என்னன்னா அந்த சூசைடு தான், இது ஹாலண்டோட சூசைடு.
ஓ, இது வந்து ஒரு சூசைட். ஆ ஆ ம்
இது என்னன்னா அந்த கம்பெனி வந்து எல்லாமே சைனாக்கு தான் வித்துருது.
ம் ம் ப்ரொடக்ஷன் மட்டும் அங்கே நடந்தது.
அது சைனீஸ் கம்பெனியா இருந்தாலும் ப்ரொடக்ஷன் நடக்குது, அது விற்கிறது ஃபுல்லா சைனாக்கு தான்.
ம்
இப்போ அந்த கம்பெனி வந்து இது மாதிரி நேஷனலைஸ் பண்ணா சைனா வாங்கலைன்னா அது என்ன பண்ணும்? தற்கொலை தான் அது. சரி, எப்படி அவங்க பைப் லைனை உடைச்சது ஜெர்மனிக்கு ஒரு பெரிய தற்கொலை இல்லை? ஸோ அதே மாதிரி தான் நடக்குது. ஸோ இங்க இருக்க நான் சொன்னேன்ல, டீப் ஸ்டேட்டு அழுத்தம் கொடுக்க கொடுக்க அவங்க ஃபுல் கண்ட்ரோல் எடுக்கிறாங்க. எடுக்கும்போது டீப் ஸ்டேட் அந்த சைடு அழுத்துது, ட்ரம்ப் இந்த பக்கம் அழுத்துறாரு. ஸோ எல்லார் நிலைமையும் படுமோசமாக தான் இருக்கு. ஸோ சைனா என்ன சொல்லுது, ஓ இப்படி உக்கிரமா வரியா, இப்போ உன்னோட நிலைமைய சி சைனான்றது நான் ஏற்கனவே சொன்னேன்ல, இவங்கெல்லாம் வந்து இன்டர்நேஷ்னல் சூப்பர் பவர், அது வந்து இன்டர் கான்டினென்ட் சூப்பர் பவர். அதெல்லாம் முறைச்சிங்கன்னா கதையை முடிஞ்சிடும். ஸோ என்ன சொல்லிட்டான், இனிமேல் ரேர் எர்த் மினரல்ஸ் எந்த மிலிட்ரி யூஸுக்கும் அலோவ் பண்ண மாட்டாங்க.
பண்ண மாட்டேன்.
பண்ணான் ரேர் எர்த் மினரல்ன்றது ஒரு அது இல்லாம எதுவுமே நகராது, அணுவும் நகராது.
நீங்க சொல்றது சைனால இருந்து ஏற்றுமதி ஆகக்கூடிய ரேர் எர்த் மினரல்ஸ்.
சைனாலேருந்து ப்ராசஸ் பண்ணி processed rare earth mineral, not raw material.
ஓ, Raw material இல்லை, அதை ப்ராசஸ் பண்ணி வெளியே போகக்கூடிய அந்த மினரல்ஸை வந்து மிலிட்ரி யூஸுக்கு பயன்படுத்தக்கூடாது.
அந்த சி அதெல்லாம் பார்த்தீங்கன்னா
வாங்கக்கூடிய நாட்கள் நாடுகள்.
see rare ரேர் எர்த் மினரல்ஸ் நிறைய ஊர்ல இருக்கு.
ஆ
கானா, இது ஆப்பிரிக்கால இருக்கு, இந்த பக்கம் போர்னியோ போர்னியோல இருக்கு, இந்த பக்கம் ஆப்கானிஸ்தான்ல இருக்கு, நிறைய ஊர்ல இருக்கு.
ம் ஆமா, காங்கோ. ம் ஐவரி கோஸ்ட், காங்கோ. ஆ ம்
முக்கியமா பர்மா பார்டர்ல இருக்கு. அந்த பர்மா பார்டர்ல இருக்க ஒரு ஏரியா வந்து கவர்மெண்ட் கண்ட்ரோல்லே கிடையாது, அது வந்து ரெபல்ஸ் கையில இருக்கு, அவங்கெல்லாம் ட்ரைப்ஸ்.
ம் ம்
அது வந்து சைனா கூட ரொம்ப க்ளோஸா இருக்கு. சைனா டைரக்டா ரெபல்ஸ் டீல் பண்ணி அதை பண்ணிக்கிறாங்க.
ம் ம்
உங்களுக்கு இதுலயும் வந்து ரேர் எர்த்ஸ் இருக்கு, காஷ்மீர் பக்கமும் அரக்கன் ஏரியால இருக்கு.
ம் ஓகே, இங்க அரக்கன் அரக்கன் ஆர்மி அரக்கன் ஆர்மி ஆர்மி.
அந்த ஏரியாவும் வந்து அங்க வந்து Pakistan கவர்மெண்ட் கண்ட்ரோல்ல கிடையாது, அது அங்க ரெபல்ஸ் இருக்காங்க.
ம் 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 ஓ
அது வந்து சைனா பேசி அவங்க கூட சமூகமா அதை இது பண்ணிக்கிறாங்க.
ஆ ஓகே.
ஸோ எல்லாத்தையுமே அவங்க அறுவடை பண்றாங்க.
ம் ஓகே.
அது வந்து ரா மெட்டீரியல். ப்ராசஸிங் வந்து ஆல்மோஸ்ட் நைன்டி ஃபைவ் பர்சன்ட் உலகத்துல ப்ராசஸிங் வந்து சைனாக்குள்ள தான் இருக்கு.
ம் ம் சைனா நடக்கு.
ஸோ சைனா நீங்க ரேர் எர்த்தே ப்ரொடியூஸ் பண்ணாலும் ப்ராசஸ் பண்ற கேபிலிட்டி அவங்க தான்.
ஓகே.
அதாவது geological science
இப்போ rare rare earth mineral இல்லாம இப்ப இருக்கக்கூடிய எலக்ட்ரானிக்ஸ் எதுவுமே ஒர்க் ஆகாது.
அதுவும் மிசைல் போகாது, இது எல்இடி ஒர்க் ஆகாது, மொபைல் ஃபோன் ஒர்க் ஆகாது.
ம் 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 மொபைல் ஃபோன் ஒர்க் ஆகாது, லேப்டாப் ஒர்க் ஆகாது.
ஏன்னா அந்த மேக்னெட்டிக் இதெல்லாம் இருக்கு, ப்ராப்பர்ட்டிலாம் இருக்கு.
ம் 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 ம்
அது வந்து இதுன்னு சொல்லுவாங்க. அந்த ரேர் எர்த்லாம் பார்த்தீங்கன்னா லேந்தம் அந்த இதுல இருக்கும், உங்களுக்கு பீரியாடிக் டேபிள்ல கீழே இருக்கும்.
ம் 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 ம்
அது வந்து எர்த் கிரஸ்டில் கொஞ்சம் தான் கிடைக்கும், உள்ள தோண்டினா வேணா கிடைக்கலாம்.
ஆமா.
அது இங்கே எர்த் கிரஸ்டில் ரொம்ப கம்மி, லித்தியம் அதெல்லாம்.
ம். லித்தியம் மாதிரி. ம். ம்.
ஸோ இப்போ இதெல்லாம் வந்து லேந்தனைட்ஸ் வாங்க. அது லேந்தனைட்ன்ற இது கெமிஸ்ட்ரியில் அது ஒரு ப்ராட் கேட்டகரி.
ம். ஓகே.
மெட்டல்ஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, அதே மாதிரி லேந்தனைட்ஸ் சொல்லுவாங்க.
ஆமா. ம்.
இது நிறைய கண்டக்டிங் ப்ராப்பர்ட்டிஸ்லாம் இருக்கும், Magnetic properties.
ஆ. Okay, okay.
அதுக்கப்புறம் இது அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டன்ஸ் கம்மியா. இப்போ நம்ம பேட்டரியை வந்து சூடாகாம பார்க்கணும் இல்லையா, அப்போ வந்து இப்போ ஆல்ரெடி இருக்க காப்பர் கீப்பர் இந்த ஒயர்லாம் போட்டோம்னா சூடு நிறைய ஆயிடும்.
ஆமா. ஆமா.
ஸோ அதெல்லாம் கண்டக்டிங் ப்ராப்பர்ட்டி கம்மியா இருக்கு. அதனால உங்களுக்கு இது கொஞ்சம் இதுலயே வந்து நல்லா இதுவா பர்ஃபார்மன்ஸ் பண்ணும், கொஞ்சம் சைஸ்லயே பண்ணலாம் அதெல்லாம். ஸோ இது வந்து பேட்டரி டெக்னாலஜி உலகத்துக்கு அது இல்லாமல் ஒன்றும் நகராது. அண்ட் அது இல்லாமல் எந்த மிசைலும் இப்போ இயங்காது இந்த காலத்து. ஸோ அமெரிக்கன் மிலிட்ரியை எதுவுமே ப்ரொடியூஸ் பண்ண முடியாது, பெரிய கிடுக்கி இது. இதை வந்து இந்த மாதிரி ஒரு சண்டைக்கு போயிட்டாங்கல்ல, இனிமேல் வந்து பின்வாங்கி தான் ஆகணும், சரண்டர் ஆகி தான் ஆகணும், சரியா? அமெரிக்கா. ஸோ அமெரிக்கா மாத்திரம் இல்லை, இப்போ என்ன பண்றாங்கன்னா ரேர் எர்த் வந்து இந்தியாவுக்கும் சப்ளை பண்ணுது சைனா.
ம். ம்.
ஆனா இந்தியா கிட்ட இப்போ ஒரு கிளாஸ் போட்டுடுச்சு, நீ வந்து மிலிட்ரி யூஸ் பண்ண முடியாது, எக்ஸ்போர்ட்டும் பண்ணக்கூடாது, நீ வந்து எனக்கு டீட்டெயிலாக எதுக்கு யூஸ் பண்ண போறேன்னு சொல்லணும்.
ம். ம். ம்.
கொடுத்தீங்கன்னா நான் வந்து எக்ஸ்போர்ட் ஆர்டரே ரிலீஸ் பண்ணுவேன். கவர்மெண்ட் தான் தீர்மானிக்கும் யாருக்கு கொடுக்கலான்னு. அப்படி மாத்திட்டாங்க. இஷ்டத்துக்கு பிரைவேட் கூட நிம்பாட்டு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிட முடியாது, கவர்மெண்ட் பர்மிட் வாங்கணும். ஸோ பர்மிட் வாங்கணும்னாலே லேட் ஆகிடும் இல்லையா? பர்மிட் பர்மிஷன் கிடைக்க உங்களுக்கு அது ப்ராசஸ்லாம் போய் வரணும். ஸோ இது ஒரு பெரிய பிரச்சனை. இப்போ இந்தியாவுக்கும் கெடுக்கி போட்டாங்க. ஏன் போட்டாங்கன்னா, இந்தியா இங்கே வாங்கி எப்படி ரஷ்யா கிட்ட ஆயில் வாங்கி யூரோப்பில் விற்கிது இல்லையா, அதே மாதிரி ரேர் எர்த்தை வாங்கி அங்கே விற்கும் இல்லையா? இது ஒரு பெரிய பிரச்சனை. அதுக்காக தான் இந்தியா ரொம்ப காலமா ஆப்கானிஸ்தான் கேட்டே இருந்துச்சு இந்தியாவை, நீங்க வந்து அமெரிக்கா அமெரிக்கா ஓடி போகுதுன்றதுனால நீங்க எதுக்கு ஓடி போறீங்க, நீங்க வந்து எங்க ஊர்ல வந்து ஸ்கூல் கட்டி கொடுத்தீங்க, காலேஜ்லாம் கட்டி கொடுத்தீங்க, உங்களுக்கு எனக்கும் ஆழமான ஒரு கலாச்சார உறவு இருக்கு.
ம். ஆ. ம். ம். ஆமா. காலங்காலமா இருந்திருக்கு நம்மளுக்கு உறவு.
ஆமா, இது நிறைய பேருக்கு தெரியாது.
ம். ம். ம்.
முதல் Indian government in exile nineteen டுவெல்ல காபூல்ல தான் இருக்கு, சரியா?
பிரிட்டிஷ்க்கு அகைன்ஸ்டா.
பிரிட்டிஷ்க்கு அகேன்ஸ்டா அவங்க வந்து ஒரு காபூல்ல வந்து இது பண்ணாங்க.
ம். ம்.
அந்த மாதிரி இதெல்லாம் இருந்திருக்கு. நம்மளுக்கும் அவங்க காபூலுக்கும் நிறைய உறவு இருந்தது. அந்த ஈட்டிக்காரன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஈட்டிக்காரனே பார்த்தீங்கன்னா ஒரு வியாபாரி. இண்டஸ் இதுல அதே மாதிரி மாறன் ஒண்ணு வருது, அதாவது மாற்றம் செய்யறவங்கலாம் வந்து மாறன் குறும்பன்லாம் வருது. அது வந்து அப்பையிலேருந்தே உங்களுக்கு வந்து இப்ப பாத்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான் ஆரம்பிச்சு குஜராத் வரலும் ஒரு மக்களா தான் இருந்திருக்காங்க அந்த காலத்துல.
ஓகே. ஓகே.
ஸோ அந்த மாதிரி இப்போ சிந்திஸ்ன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி உறவு இருக்கு.
வரலாற்றுக்கு முந்திய காலம் தொட்டு அந்த உறவு இருக்கு. சரி.
ஸோ அந்த உறவு இருக்கு. அதுக்கப்புறம் பிரிட்டிஷ் காலத்துல அங்க காபூல்ல இருந்து கல்கட்டா வரலும் இது இருந்துச்சு, கிராண்ட் ட்ரங்க் ரோடு இருந்துச்சு, சரியா?
ம். ம்.
ஸோ அதுல வந்து வருவாங்க அவங்கெல்லாம். இவரு அழகா ஒரு ரவீந்திரநாத் தாகூர் கதை எழுதியிருக்காரு காபூலி வாலான்னு, ரொம்ப அருமையான கதை அது.
ம். ம்.
ஸோ அதை வந்து ஈட்டிக்காரனை நம்மலாம் வந்து தப்பா தான் பார்ப்போம்.
ஆமா.
அவர் வந்து வட்டி கொடுக்குறேன் அப்படின்னு பார்ப்போம்.
ஈட்டிக்காரன்னா வட்டி குடுக்குறவன். ம்.
அவனுக்கு இருக்க ஃபீலிங் அதெல்லாம் பார்த்தா அவர் அழகா எழுதியிருக்காரு.
ம்.
ஸோ அப்படி அப்படி ஒரு உறவு இருந்த இதுதான் ஊர் தான் நம்ம. ஸோ அந்த உறவை வந்து அவங்க எப்பயுமே விரும்புறாங்க. ஸோ இப்போ Pakistan உக்கு இந்தியா இருக்க பிரச்சனையால அந்த உறவு வேண்டாம்ன்ற மாதிரி இருக்க வேண்டாம், நம்ம உறவு வச்சுக்கலாம் தான் அவங்க விரும்புறாங்க. இந்தியா தான் வந்து அதனோட இந்துத்துவா ஐடியாலஜியால, அது ஒரு இஸ்லாமிய போபியா, இஸ்லாமிய வெறியால அது வந்து தாலிபான் வேற கண்ணோட்டத்துல பாக்குறதுனால அது இது பா பாலம் போட முடியல. இப்போ இந்த ரேர் எர்த் பிரச்சனை வந்த உடனே இவங்க இதுல இப்போ இறங்கலான்றது தான். ஏன்னா முன்னையே வந்து ஜிண்டால்லாம் வந்து அங்க வந்து மைனிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் ஆசையா இருந்தார். இருந்து Pakistan கூடலாம் நவாஸ் ஷெரீப் கூட உறவெல்லாம் வந்துச்சு. நவாஸ் ஷெரீப் பொண்ணு கல்யாணத்துக்கெல்லாம் கூட மோடி போனார் இல்லையா?
ஆமா, திடீர்னு போய் ஃபிளைட்ல போய் இறங்குனாரு.
ஆமா, அது ஏன்னா ஜிண்டால் வந்து அது அழுத்தம் கொடுத்து பண்ண சொன்னாரு.
ம்.
அது கைவிட்டு போன கோவத்துல தான் சி அது இது ஆப்கன் டாக்ஸ்ல நாங்களும் பார்ட்டிசிபேட் சொல்றோம்ட்டு ஜெய்கணேஷ் அவ்வளோ கேட்டாரு, இவங்களை சேர்த்துக்கல.
ம். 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 ஜெய்சங்கர். ம். ம்.
ஏன்னா அமெரிக்கா இவங்கெல்லாம் வேண்டாம், இவங்க சில்லறையெல்லாம் கூட்டுக்கிட்டு மாதிரி பண்ணாங்க.
ம். ஆ.
ரஷ்யாவும் அதை வலியுறுத்தல, அப்படி போயிடுச்சு, அது கை விட்டு போயிடுச்சு.
ம். ம்.
ஸோ போனதுனால ஜிண்டால் இவங்களுக்குலாம் பெரிய கோவம் வந்துச்சு.
ம். ம்.
கோவம் வந்துட்டு அந்த கோவத்தோட வெளிப்பாடு தான் காஷ்மீர்ல ஆர்டிகிள் இது தூக்குனாங்க, த்ரீ செவன்டியை தூக்குனாங்க.
ம்.
எதுக்குன்னா இவங்க வந்து இப்படி நீங்க வந்து இப்படி பண்றீங்களா, நாங்க இதை செய்யறோம்னு சொல்லி ஒரு உக்கிரமா அதை பண்ணாங்க. அப்போ தாலிபான் அதை கேட்டாங்க. தாலிபான் அது அவங்க உள்நாட்டு விவகாரம், அவங்க இதை பண்ணிக்கிட்டு, ஏன்னா தாலிபானுக்கு அதுல இன்ட்ரெஸ்டே இல்லை. ஏன்னா இவ்வளோ நாள் போர் புரிஞ்சு, ஸோ அவங்க வந்து இனிமேல் அந்த போருக்கெல்லாம் போக வேண்டாம் அப்படின்ற மாதிரி இந்த இது என்ன சொல்றது, இந்த தீவிரவாதிகளை எக்ஸ்போர்ட் பண்றது அதெல்லாம் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட். அவங்க நாட்டை வளர்க்கணும், அதுக்கு என்ன அடுத்த கட்டம் பண்ணணும் அப்படின்னு. அவங்களுக்கு என்னன்னா சைனான்ற ஒரு பெரிய முதலாளி வந்து ரொம்ப நெருக்கமா வச்சுக்கிறது அவங்களுக்கு பயமா இருக்கு. ஏன்னா அவங்களுக்கும் அங்க பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்களை வந்து ஜிங்கூர்ல சரியா வச்சுக்கலன்ற பிரச்சனைகள்லாம் இருக்கு. ஸோ அதனால அவங்க வந்து சைனா கூட அவ்வளோ இதுவா போக வேண்டாம் அப்படின்னு, ஏன்னா அவங்க கம்ப்ளீட்டா லாக் பண்ணிடுவாங்கன்ற ஒரு பயம். அதனால இந்தியா கூட உறவு வச்சுக்கணும் வந்து அப்பயில இருந்தா விரும்பிட்டே தான் இருந்தாங்க. அமெரிக்காக்குள்ளே என்ன சொல்றாங்கன்னா, நீ இந்த போர், இந்த ஏர்ஃபோர்ஸ் தளம் இதெல்லாம் கொண்டு வராத, உன்னோட முதலாளியெல்லாம் கொண்டு வா, நம்ம வியாபாரம் பண்ணுவோம் அப்படின்னு தான் வலியுறுத்துறாங்க. ஆனா அமெரிக்கா அதுக்கு ஒத்துக்கிறது இல்லை. அவருக்கு ஆளுமை பண்றதுலயே தான் எல்லாத்தையும் எல்லாத்தையும் பிடுங்கி இப்போ வெனிசுவேலால பார்க்கலாம்.
இப்போ நீங்க சொல்றதுல இருந்து இந்த கேள்வி எழுது. இப்போ Pakistan உக்குள்ள இருக்கக்கூடிய ட்ரைபல் ரீஜன்ல ஆப்கானிஸ்தானுடைய அரசின் ஆதரவு பெற்ற Pakistan தாலிபான் அப்படின்ற அந்த அமைப்பினர் வந்து நடத்தக்கூடிய தாக்குதல் பெரும்பாலும் சைனாவோட இன்ஸ்டலேஷனுக்கு அகேன்ஸ்டா அங்க நிறைய தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த சமயத்துலதான் வந்து இந்தியா இன்னைக்கு ஆப்கானிஸ்தானோட உறவை வந்து புதுப்பிச்சிருக்கு, ரெண்டு பேருடைய உறவும் மேம்பட்டிருக்கு அப்படின்ற பார்க்கும்பொழுது இது வந்து சைனாவுக்கும் Pakistan உக்கும் வைக்கக்கூடிய செக் அப்படின்ற மாதிரி பார்க்கலாமா? அதன் அடிப்படையில எடுத்த முடிவு அப்படின்றத பார்க்கலாமா? நம்ம இந்தியா எடுத்த முடிவு,
இது இந்தியாவா? இந்தியா வந்து சைனாவோட உறவு இருக்கு இல்லையா, அந்த உறவு வந்து மேல் மேல் போக்குல எதிர் மாதிரி தெரிஞ்சாலும் உள்ளுக்குள்ள வந்து சைனா கூட தான் கூட தான் இருக்காங்க.
ம். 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 கூட தான் இருக்கிறாங்க. ம். ம்.
அது ஒன்றும் பெரிய முரண்பாடெல்லாம் சொல்ல முடியாது.
ம்.
இந்த பட்டேலோட சிலையை சைனா தானே கட்டி கொடுத்தாங்க, சரியா?
ம். ம்.
அந்த மாதிரி தான் இருக்கு. ஆனா நீங்க சொல்ற மாதிரி ஸ்ட்ராட்டஜிக்கா அப்படிலாம் பேசுவாங்க, அதெல்லாம் உண்மை கிடையாது.
ஓகே. ஓ, இதெல்லாம் பேசுறதா?
ஏன்னா பேசுறது தான். ஏன்னா சைனா ரொம்ப நான் தான் சொல்றேன், அது அது வந்து இன்டர் பிளானட்டரி சூப்பர் பவருங்க. அதுக்கிட்ட என்ன பண்ண முடியும்?
Inter planetary.
நம்ம அதுக்கிட்ட என்ன பேச முடியும்? ஒன்றும் பேச முடியாது.
ஆ.
இந்த இன்டர் பிளானட்டரி சூப்பர் பவர்ன்ற பயத்தில் தான் தாலிபான் இதுவா இருக்காங்க.
ஓகே.
அதோட நீங்க என்ன புரிஞ்சுக்கணும்னா, இது எல்லாத்தையும் என்னமோ தாலிபான் வந்து காபூல்ல மேனேஜ் பண்ற மாதிரி அப்படிலாம் கிடையாது.
ம்.
அங்கங்க இப்போ எப்படி ஜென்சி நேபாளில் நடந்தது அந்த மாதிரி தான் அந்தந்த ஊர்ல அதிருப்தி இருக்குது.
ம். இது லோக்கலைஸ்ட் ப்ராப்ளம்.
லோக்கலைஸ் அதாவது ஒரு கேபிட்டலிஸ்ட் வந்து மைனிங் மாத்திரம் எடுத்துட்டு சைனா வந்து எடுத்துட்டு போறான். அந்த ஊருக்கு என்ன உதவி பண்ண போறான்? ஸோ அந்த ஊர் மக்கள் ஏழையா தான் இருப்பாங்க. இதை வந்து ஆப்பிரிக்கால சொல்லுவாங்க, ஒரு பாட்டாவே சொல்லுவாங்க, there is diamonds in the soles of the shoes அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. பால் சைமன் எழுதுவாரு. என்னன்னா, ஆப்பிரிக்கன் மைன்ல வேலை செய்யறவங்க செருப்புலையும் கால்லையும் டைமண்ட்லாம் இருக்கும். ஆனா வயறு வந்து காலியா தான் இருக்கும், பட்னியா தான் இருக்கும், எலும்பு தோலுமா இருப்பாங்க. இதே தான் இங்கேயும் இருக்கும் ஆப்கானிஸ்தான்லயும் இல்லையா? அவங்க ஏழ்மையில இருப்பாங்க. ஆனா தோண்டிட்டு போறதெல்லாம் இதுலயும் நம்ம இதுலயே பார்த்தோம். நைஜர்ல வந்து யுரேனியம் வந்து ஒரு ரூபாய்க்கு எடுத்து போயிருந்தாங்க. அது வந்து ஆயிரம் ஆயிரம் டாலர் வந்து ஒரு ரூபாய்க்கு எடுத்து போயிருந்தாங்க. ஸோ பிரான்ஸ் எடுத்து போயிருந்துச்சு. ஸோ அப்படிதான் நடந்திருக்கு. அதனால தான் அந்த நாடெல்லாம் ஏழையா இருக்கு. அதுக்கு வந்து தர வேண்டிய காசை கொடுத்து அந்த நாட்டை வந்து மேனேஜ் பண்ணா சரியா கொடுத்தாங்கன்னா அது ஒன்றும் பிரச்சனையா இருக்காது.
ம். அந்த ராயல்டி சரியா மக்கள்கிட்ட போய் சேரணும். ம். ம்.
சைனா வந்து ஓரளவுக்கு ரெபல்ஸ் கூட எல்லாம் பேசி அப்படி உறவு டெவலப் பண்றான். அப்படிதான் பர்மா மேனேஜ் பண்றான், கொஞ்சமா பண்றான். பட் அவனோட கண்ட்ரோல் வந்து பயங்கர கிடுக்குப்பிடியா இருக்குது. ஒரு பிசினஸ் மேல கண்ட்ரோல்ன்றது கிடுக்குப்பிடி ஆயிடும் இல்லையா? வட்டிக்கு விட்டு விட்டு நம்ம இதெல்லாம் பாக்குறோம்ல, சென்னையில இருக்க ஸ்லம்லாம் அப்படியே மார்வாடி அப்படியே கண்ட்ரோல் எடுப்பான். ஸோ அதே மாதிரி அவங்களுக்கு சைனாவை கண்டா ஒரு மார்வாடி ஸ்டைலில் அது கண்டு பயப்படுறாங்க. ஸோ அதனால இந்தியா கூட உறவு வச்சுக்கணும்னு விரும்புறாங்க. அப்படிதான் அவங்க நேச்சுரலா அவங்க பல வருஷமா சொல்லிடுறாங்க. இந்தியா வந்து இப்போ ரேர் எர்த் வந்து இப்படி கிடுக்கிலாம் போடுறதுனால இவங்களுக்கே வந்து லாங் டேர்ம் வந்து பிரச்சனையா இருக்கும். ஸோ அதனால நம்ம ஜிண்டா இல்லாம ஓகே நம்ம ஆப்கன் உறவை வச்சுக்கலாம், வச்சுக்கிட்டோம்னா அந்த ஆப்கன் உறவு மூலமா நம்ம ரேர் எர்த் எடுக்கலான்றது இது லாங் டேர்ம் தான், இப்போதைக்கு பண்ண முடியாது. ஏன்னா ப்ராசஸிங் கேப்பபிலிட்டிலாம் இவங்களுக்கு கிடையாது. அமெரிக்காலேயே அந்த சப்ஜெக்ட் ஜியாலஜிலேருந்து சப்ஜெக்ட் படிக்கிற ஆளுங்களே ஸ்டூடெண்ட்டே போயாச்சு. இப்போ வயசானவங்க தான், என் வயசு இருக்கவங்களுக்கு தான் அதெல்லாம் பத்தி தெரியும். ஏன்னா அந்த காலத்துல பண்ணியிருந்தாங்க அமெரிக்கா.
ம்.
இப்போ அங்க பண்ற ஸ்டூடெண்ட்ஸே கிடையாது.
ம்.
இனிமேல் அவங்க ட்ரெயின் பண்ணி சயின்டிஸ்ட் ஜியாலஜி டிபார்ட்மெண்ட் ஸ்டாட்டிஸ்டிக்கல் இன்ஸ்டியூட்ல இருக்குது, அங்க பார்த்துருக்கேன்.
இனிமேல் டெக்னாலஜி டெவலப் பண்ணணும். ம்.
அவங்க ஃபுல்லா இந்த பெட்ரோலியம் இந்த மைனிங் இதுதான் பாக்குறாங்க.
ம்.
ரேர் எடுத்து இனிமேல் தான் இவங்க சப்ஜெக்ட் படிக்கணும். படிச்சு வந்து அதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம தொழிற்சாலை ஆரம்பிச்சு ப்ராசஸிங் பிளான்ட்டு அது இப்போ அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஆயிடும். அது வரல என்ன பண்றது? இல்லை மிசைல் டேங்க் எல்லாம் என்ன பண்ணும்? ஸோ இதுதான் வந்து இப்போ பெரிய இது. இதை கண்டு அப்படியே அமெரிக்காவும் மிரளுது, இந்தியாவும் இப்படி ஆப்கானிஸ்தான் கூட உறவு வச்சுக்கிட்டு அப்படி போகலான்னு பார்க்குது. இதுதான் இந்த நிலைமை.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.